அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் டாக்டர் கண்ணன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம நாட்டின் முக்கிய ஒரு பொது சுகாதார பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா விபத்துகள். இந்த விபத்துகளை குறித்து நம்ம ஏன் இப்போது பேச வேண்டியது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து உயர்ந்து வர்ற உயிரிழப்புகளில் விபத்துனால் ஏற்படுற உயிரிழப்பு ஒரு 10% இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து அதிக உயிரிழப்பு, செகண்ட் லெவலில் இருக்கிறோம். நேஷ்னல் லெவலில் வந்து விபத்துனால் ஏற்படுற உயிரிழப்பில் செகண்ட் லெவலில் இருக்கோம். ஸோ இந்த விபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் சார்பாக நாளை வந்து ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த கருத்தரங்கில் என்ன சொல்ல போனோம்னா, மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் ஒரு ட்ராமா கேர் டீம் வந்து எப்படி அழகாக செயல்பட்டு இந்த விபத்துனால வர்ற பேஷண்ட்ஸை குணப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறதும், மற்றும் இந்த விபத்து குறித்த பல்வேறு அப்டேட்ஸை வந்து மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு நாளைக்கு அந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நன்றி. அந்த நோயாளிக்கு தேவையான மற்ற மருத்துவர்கள், நமது விபத்து காப்பு டீம்ல இருக்கிற மற்ற மருத்துவர்களுக்கு அழைப்பு விடுத்து தலைக்காய நிபுணர் அவங்க கூப்பிடுவாங்க, நியூரோ சர்ஜன்ஸ் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அவங்கவுங்க எல்லாரும் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் முன்னாடியே அறிவிச்சிருக்கோம். ஏற்கனவே நம்ம மருத்துவமனையில் இந்த டீம் நல்லா செயல்பட்டு கொண்டு இருக்கிற நிறைய பாராட்டு ரிலேட்டட் இல்லை. ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு அந்த துறை நிபுணர்கள் எடுத்துரைப்பார்கள்.
More than 53 accidents occurs and close to 20 deaths. And mostly these deaths are young people, 15 to 45 years of age, because of high speed vehicles. And most of these accident victims, they don't get treatment on the golden hour.
இது வந்து ஒரு ஆளோட வேலை கிடையாது. It's not நான் மட்டும் தான் பண்ணுறது கிடையாது. இது வந்து ஒரு டீம் ஒர்க். டீம் ஒர்க்குங்கிறது வேற.
When patient comes to the emergency department, we have a trauma team where emergency paramedics, nurses.
Injury, everything has to be prioritized and treated. When a patient has multiple fractures along with head injury,
எவ்வளோ தூரம் லைஃப்பை சேவ் பண்ண முடியுமோ அது முக்கியம். ரெண்டாவது முக்கியம், எவ்வளோ தூரம் டிசபிலிட்டியை.